குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர் லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம், பல்லடம்.
இது சம்மந்தமாக தான் ஒரு அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது 30/9/2025 GO 1D number 639.
படிச்சு முடிக்கிட்டோங்க. என்ன சொல்றாங்க?
அதான் ஜியோ தான் வந்து எல்லாத்துக்குமே கிடைக்குங்க. அப்போ நீங்கள் மென்ஷன் பண்ணுற லெட்டர் வந்து இப்போ காமிச்சிங்கல்ல, அந்த லெட்டரை இதில் மென்ஷன் பண்ணிக்காங்க அந்த ஜியோவில், சரிங்களா? From Commissioner of Land Administration letter NACA 8354761/2024 dated 15/5/2025. இந்த நீங்கள் லெட்டர் காமிச்சிங்கல்ல, அந்த லெட்டர் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஆர்டர் என்ன போட்டிருக்காங்கன்னு அது படிக்கிறாங்க. இந்த Hindu Religious Charitable Endowment officials, Executive Officer, Assistant Commissioner and Joint Commissioner are filing appeal before the revenue officials to cancel the patta which stood in the name of individuals in the UDR records and issue orders in favor of the temple as those lands were recorded in the name of the temple in pre-UDR records and Inam Fair Register. Further, the Hindu Religious and Charitable Endowment officials addressed letter to the sub-registrars and the district registrars to block those lands to restrain registration. இதுலயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதனுடைய தமிழாக்கம் உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லுங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க? என்ன சொல்லியிருக்கிறாங்க?
இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ இந்த ப்ரீ யூடிஆர் இருக்குல்லங்க, அப்டேட்டிங் ரெஜிஸ்ட்ரின்னு சொல்லி ஒரு இது கம்ப்யூட்டரைஸ்டு பண்ண, அதில் இருக்கிற ரெக்கார்டை பேஸ் பண்ணி இஓஸ் வந்து சப் ரெஜிஸ்ட்ராருக்கு வந்து ஒரு இது மாதிரி லெட்டர் எழுதுவாங்க, பிளாக் பண்ண சொல்லி. லெட்டர் வந்து பிளாக் பண்ண சொல்லி. அதை வந்து இல்லை, அப்படி நடைமுறையில் இருக்குங்கிறத இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த நடைமுறை தான் அவங்களும் செஞ்சுருக்காங்க. Such actions nullify patta legally granted under sections 821B and 822 of Tamil Nadu Act 30/1963. It was noted that these unilateral instructions are not proper and the registration department should not unilaterally block lands restraining registration without specific instruction from government of or revenue department.
எங்களுக்கு புரியல.
படிச்சு முடிச்சுட்டு சொல்லுவாரு.
A meeting was held under the chairmanship of Chief Secretary to Government on 29/8/2025 to resolve the above issue, among other issues. Based on the decision approved in the meeting held on 29/8/2025, the government hereby constitute a high-powered committee under the chairmanship of Chief Secretary to Government with the following members: Additional Chief Secretary, Revenue and Disaster Management Department, Secretary of concerned department and head of department seeking blocking, unblocking, Commissioner of Land Administration, Inspector General of Registration, Director of Survey and Settlement, and Secretary Law Department.
அப்படிங்கிறது இப்ப தெரிய வருது. ஸோ அதுக்கு வந்து நான் இப்ப வந்து அதை அன்பிளாக் பண்றதும் ஒரு பிளாக் பண்றதுக்கு மட்டும்தான் இஓக்கு அதிகாரம் உண்டு. அன்பிளாக் பண்றது கமிஷனர் முதல்ல அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அதுவும் வந்து ஜிஓ போட்டு இனி 4, 5, 6 துறைகளோட ஹை பவர் கமிட்டி தான் பண்ணணுங்கிறது இதுதான் இப்ப இருக்கிற வந்துருச்சு.
அது வந்துருச்சு மேடம், பாத்துட்டோம், பாத்துட்டோம்.
ஸோ இதுக்கு வந்து நான் ரெக்கமெண்ட் தான் பண்ண முடியும்.
அது நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ரெக்கமெண்ட் பண்றேன்னா எல்லாத்தையும் வர சொல்லும் போது நடக்காத காரியம் அது. நாங்க கேட்கற வந்து இப்ப நீங்க போட்டுக்கிறீங்க, ஒரு ஜியோல் போட்டுக்கிறீங்க இல்லையா, ஒரு பேப்பர்ல எஸ்எஃப் நம்பர் போட்டுக்கிறீங்களா, அந்த எஸ்எஃப் நம்பருக்கு மட்டும் டாக்குமெண்ட் கொண்டு வந்து ஒரு கமிட்டி உட்கார வைங்க, ஏசி தலைமையில் உட்கார வைங்க, கலெக்டர் மட்டும் மக்கள் இவங்க பிரதிநிதி வரட்டும் கொடுக்கிட்டு நீங்க பேசிட்டு மாத்துங்க. நான் சொல்ற உங்களை சொல்ல, நீங்க அதுக்கு ஒரு வழி பண்ணி கொடுங்க, அவங்க வந்து உட்கார ஒரு வழி பண்ணி கொடுங்க. இவங்க கேட்கறத கேட்டிருக்காங்க.
கமிட்டி போட்டதுக்கு அப்புறம் பண்ணிக்கலாம்.
அதுக்கான வழிகளை பண்ணலாம், அது பண்ணலாம்.
அத நீங்க நான் கேட்க
அதுக்காக தான் நான் சொன்னேனுங்க, உங்களோட இது ரெக்கார்ட்ஸ் கொண்டு வாங்க.
மேடம் அதுதான் சொல்ல வர, திருப்பி திருப்பி அதே சொல்லாதீங்க.
எங்க
ரெக்கார்ட்ஸ் கொண்டு வருவாங்க மேடம். இல்ல
போய் பார்த்துருக்குதுங்க, ரெக்கார்ட்ஸ் கொடுத்துருக்கு. அது மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க மேடம்?
இருங்க இருங்க இருங்க.
நீங்க கையோட எடுத்துட்டீங்கன்னா தான் இங்க லெட்டர் கொடுக்க நாங்க வந்து அலைஞ்சிட்டு இருக்க முடியாது. நீங்க பண்ணது தப்பு.
534னா 534ல நிறைய சப்டிஷன் இருக்குது, அது இல்லை.
நான் ஒரு சின்ன உதாரணம் சொன்னேன் உங்களுக்கு.
534ன்னா ஒரு இது, அவ்வளோதான்.
பத்திரிகை செய்தி வருத்தம் தெரியும்னு சொன்னீங்க.
புரியுதுங்க சார், இருந்தாலும் அது நம்ம அன்பிளாக் பண்ண முடியாதுல்ல.
கமிட்டி போட்டதுக்கு அப்புறம் பண்ண தெரியுதுங்க. அப்ப அன்பிளாக் பண்ண தெரியாதுன்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
மேடம் நீங்க சொல்றது
பண்ணியிருந்தா ஓகே.
நீங்கள் சொல்கிற பதில் கரெக்ட் இல்லைங்க.
நீங்க கவர்மெண்ட் சட்டமா கொடுத்துருக்காங்க.
உங்களை விட மாட்டோம். நீங்க ரத்து பண்ணிட்டு தான் போகணும். இல்லை நீங்க அந்த இதுக்கு முன்னாடி ஒரு ஜியோ போட்டாங்களுங்க, அது எனக்கு தெரியாதுன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு போங்க. நான் உங்களுக்கு மேலதிகாரி போய் பாத்துக்கிறேன். வேற எதுவும் கசகசன்னு பேச வேண்டாம், எல்லாம் உட்காருங்க. ஆமாங்க. இல்ல நீங்க கொடுத்துருக்கிற மேடம், நீங்க கொடுத்துருக்கிற ஒவ்வொரு எஸ்எஃப் நம்பருமே ஒரு 10 கிரையம் ஆயிக்குது ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல பல்லடத்துல. அதெல்லாம் செல்லாதா செல்லுமா அதெல்லாம் நீங்க சொல்லிட்டு போங்க. ஒவ்வொரு எஸ்எஃப் நம்பருமே 10 10 கிரையம் ஆயிருக்குது. நீங்க இத்தனை நாளா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் இன்னொன்னு சொல்லிடுறேன். இந்த மேடம் வந்து அக்கரம்பலத்தில் ஒரு பிரச்சனைக்கு வந்திருக்கிறாங்க. அங்க தனிப்பட்ட முறையில் இவங்களுக்கு தாக்குதல். அதை ஃபேஸ் பண்ணி கரைப்பூர் ஊராட்சியில் இருக்கிற இதை பூரா 1912 தொலைவு எடுத்து ஒரு லெட்டர் கொடுத்துட்டு உட்காந்துட்டாங்க.
பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் 100வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பகவான் பாபாவின் பாரதம் முழுவதும் பாபாவின் ரத யாத்திரை கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஒரிசாவில் இருந்து ஆரம்பித்து பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் ரத யாத்திரை தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியிலிருந்து ஸ்ரீ செண்பகவல்லி அம்மன் திருக்கோவில் ரத யாத்திரை வந்தடைந்தது.
தயவு செஞ்சு நீங்க அதை ரத்து பண்ணாம நாங்க யாரும் எந்திரிச்சு போக போறதில்ல. ஆமாங்க, ஒரு தடவை நான் தான் சொல்றேன் பாருங்க, அவங்கள வந்து ஒரு ஆமாங்க, இல்ல கரைப்பூர் ஊராட்சியில் ஒரு இஷ்யூ நடந்ததுங்க, எனக்கு தெரியும். நான் அந்த அன்னைக்கு அங்கதான் இருந்தேங்க. அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி தான் இந்த மேடம் லெட்டர் கொடுத்துருக்காங்க. நான் உறுதியா சொல்றேன், வேற எந்த காரணம் கிடையாது. நீங்க அந்த லெட்டர் ரத்து பண்ணாம நாங்க எந்திரிச்சு போக மாட்டோம்.
இதில் சிறப்பு பஜனை குழந்தைகளின் நடனம் கோலாட்டம், காவடியாட்டம் முதலியன செண்டை மேளங்கள் முழங்க பாப்பாஜியின் திருவுருவ படத்திற்கு தீபாராதனை நடைபெற்றது.
நீங்க இல்லாட்டி எங்களுக்கு இந்த ஜியோ கொடுத்தாங்களேங்க, 5வது மாசம் கொடுத்த ஜியோ உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க, நாங்கெல்லாம் எந்திரிச்சு போறோம். ஜியோ தெரியாதுன்னு எழுதி கொடுங்க, நாங்க மேல உங்களுக்கு மேல இருக்கிறவங்க போய் பாத்துக்கிறோம்.
விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு ரதயாத்திரையை கொடி அசைத்து தொடங்கி
நீங்க ஒண்ணு ரத்து பண்ணி கொடுங்க, இல்லைன்னா நாங்க ஒருத்தர் போக மாட்டோம். பார்க்கலாம் என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.
விவாதம் எதுக்கு மேடம்?
எல்லாம் அறநிலைத்துறை கட்டுப்பட்டு கொடுத்திருக்காங்க.
வைத்தார். ரதயாத்திரை பவனி வந்து மீண்டும் ஸ்ரீ செண்பகவல்லி அம்மன் திருக்கோவிலில் வந்தடைந்தது.
கோயில் நிலங்களை பத்தி மட்டும் தான் நீங்க பேச முடியும். இன்னைக்கு கொடுத்திருக்கீங்களா 650 ஏக்கர் ஜீரோ வேல்யூ பண்ணிருக்கீங்கல்ல, இந்த கோயிலோட சொத்து பட்டியல் முதல்ல உங்ககிட்ட இருக்கா? சொத்து பட்டியல் அத்தனை சர்வே நம்பரும் இருக்குதா? சம்பளத்தை நாங்க கட்டுற வரி பணத்துல வாங்கிட்டு எதுக்கு இந்த வேலை செய்யறீங்க? இல்ல தமிழ்நாடு அரசு வந்து இந்த மாதிரி ஜீரோ வேல்யூ பண்ணி உங்களுக்கு ஒரு ஜீவோ போட்டு கொடுத்துருக்கா? நிலம் என்பது வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட பிரச்சனை. நீங்க எப்படி ஜீரோ வேல்யூ பண்ண முடியும்? எப்படி கொடுத்தீங்க? உங்களுக்கு என்ன அரசாணை இருக்குது? நீங்களும் உங்க துறையில எழுதி வச்சுட்டு அது சரியா போயிருமா? ஒட்டுமொத்தமா ஒரு சட்டப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு ஊழியர் நீங்க சட்டவிரோதமா பணி செய்றீங்க. என்ன அரசாணை இருக்கு? சுற்றறிக்கை இருக்கு? முதல்வர் போட்டிருக்காரா? இல்ல தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கொள்கை முடிவு எடுத்திருக்குதா?
கன்னியாகுமரி மாவட்டம் பண்டைய திருவிதாங்கூர் சமஸ்தானமான கேரளாவின் கட்டுப்பாட்டில் இருந்தது.
எதுவுமே இல்லாம நீங்க ஜீரோ வேல்யூ பண்ணி இத்தனை பேர்த்தோட வாழ்வாதாரத்தை பறிச்சிருக்கிறீங்க.
1945க்கு பின்னர் கன்னியாகுமரி மாவட்டம் தாய் தமிழகத்துடன் இணைப்பதற்கான போராட்டம் தொடங்கியது.
உங்க வீட்டுல இருந்து ஒரே நாள் தூக்கி வெளியே போட்டா ஒத்துக்குவீங்களா நீங்க?
இதில மார்ஷல் நேசமணி தலைமை தாங்கிய பின்னர்
உங்க சொந்த பந்தங்களும் சொத்தே கிடையாதா?
ஒருத்தர் மட்டும் பேச மாட்டோம், யாரும் பேச வேணாம்.
போராட்டங்கள் அதிகரித்தது.
படிச்சுதானே வேலைக்கு வந்திருக்கீங்க.
இதில் கேரளா போலீசார் 1954இல் புதுக்கடை உள்ளிட்ட பகுதிகளில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் 13 பேர்கள் உயிரிழந்தனர்.
எதுக்காக இப்படி சட்டவிரோதமா தொடர்ச்சி செஞ்சுட்டே இருக்கிறீங்க? என்ன உள்நோக்கம், என்ன காரணம்? ஏதாச்சும் மாசமான மாமூல் வேணுமா உங்களுக்கு?
அதனைத் தொடர்ந்து போராட்டங்கள் தீவிரமடைந்ததை தொடர்ந்து 1956 நவம்பர் 1ஆம் தேதி குமரி மாவட்டம் தாய் தமிழகத்துடன் இணைந்தது.
எங்க மக்கள் கேட்டு கொடுக்கலையா? இந்த பணத்தாசை உங்களுக்கு அதிகமா பிடிச்சிருச்சா? எதுக்காக அறநிலைத்துறையில அறம் கெட்ட வேலை செய்யறீங்க?
இந்த இணைந்த நாளை ஆண்டுதோறும் மொழி போராட்ட தியாகிகளும் பல்வேறு அமைப்புகளும் பல்வேறு கட்சிகளும் கொண்டாடி வருகின்றனர்.
அதனால நீங்க எழுதி கொடுத்து சட்டவிரோதமான உத்தரவு, அது செல்லவே செல்லாது.
கன்னியாகுமரி மாவட்டம் தாய் தமிழகத்துடன் இணைந்த 70வது ஆண்டு தினத்தை முன்னிட்டு நாகர்கோவிலில் உள்ள மார்ஷல் நேசமணி மணிமண்டபத்தில் அவரது திருவுருவ சிலைக்கு பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா
அது திரும்ப பெற்று ரத்து பண்ணி எழுதி கொடுத்து போட்டு போங்க. எவ்வளவு காவல்துறை வந்தாலும் இன்னைக்கு நகரத்துக்கான வாய்ப்பே கிடையாது. உங்களை விட மாட்டோம், இங்கதான் இருப்போம்.
நான் சூலூர் காவல் நிலையத்தில் ஆய்வாளர் இருந்தேன்.
ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
அவர் சார் அடிக்கடி எங்கள் போராட்டங்களை சந்திப்போம். அங்கே கிட்டத்தட்ட 3 வருஷம் வந்துட்டு வந்தோம்.
பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் உட்பட ஏராளமானோர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.
அங்கே வந்து 1 crore 600 கேமரா போட்டோம். சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்த கம்பெனிஸ் இருக்குல்ல, லிமிடெட் கம்பெனிஸில் வந்து CSR fund, communal social responsibility ஃபண்டுன்னு சொல்லிட்டு லாபத்தில் 2% அவங்க வந்து பண்ணுவாங்க.
போராட்ட காலத்தில் துப்பாக்கி சூட்டில் 11 பேர்கள் உயிரிழந்து அவர்களின் தியாகத்தை 1956 நவம்பர் 1ஆம் தேதி குமரி மாவட்டம் உதயமானது.
என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலுக்கு பாத்ரூம் கட்டுவாங்க, காம்பவுண்டு இந்த மாதிரிலாம் கட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு பஞ்சாயத்தில் வந்து டிராக்டர் வாங்கி கொடுப்பாங்க, இந்த கிளீனிங் ஒர்க்குக்கு எல்லாம் ஃபண்டு கொடுப்பாங்க.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மழைக்காலம் நெருங்கி வரும் நிலையில் மழை நீர் அங்கங்கே தேங்கி நோய் தொற்றுகள் பரவுவதை கட்டுப்படுத்த மற்றும் முகாமில் மருத்துவம் சார்ந்த அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண மருத்துவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
இது வரைக்கும் தமிழ்நாடு போலீஸ் அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டை யாரும் எந்த இன்ஸ்பெக்டரும் கேட்டு கொடுத்ததும் இல்லை, அவங்க கேட்டதும் இல்லை.
இதனால் கிராமப்புறங்களில் உள்ள ஏழை எளிய மக்கள் 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் குறித்து மருத்துவர்களிடம் கலந்து ஆலோசித்து உரிய தீர்வு காணப்பட்டது.
நம்ம மொத மொத சூலூரில் என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டுக்கு ஒரு கம்பெனிலேருந்து ஒருத்தர் சின்ன ஹெல்ப்னு வந்தார். அவர்கிட்ட இந்த மாதிரி சூலூர் மிகப்பெரிய ஏரியா, எனக்கு இந்த கேமரா இல்லாதவங்க ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேமராவுக்காக வந்து நீங்கள் ஃபண்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்.
மேலும் திமுகவில் மருத்துவ காப்பீட்டு அட்டை அடிப்படை மருந்துகள் மக்களுக்கு வழங்கப்பட்டது.
நீங்கள் ரிட்டனாக லெட்டர் கொடுங்க அப்படின்னு சொன்னார்.
இந்நிகழ்ச்சியில் ஒன்றியச் செயலாளர் பி.எம்.
முத முறையாக அவர் லெட்டர் கொடுத்தேன். நான் என்ன நினச்சேன்னா, சரி ஏதோ ஒரு 1 லட்சம் 2 லட்சம் கொடுப்பாங்க, நம்ம ஏதோ அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தேத்தலாம், தேத்தி கேமரா போடலாம் அப்படின்னு தான் நினச்சி கொடுத்தேன்.
பாபு, ஈஞ்சம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் காமாட்சி கருணாநிதி, ஒன்றிய தொழிலாளர்கள் அணி அமைப்பாளர் பார்த்தசாரதி, மாவட்ட இளைஞர்கள் அணி அமைப்பாளர் அருள்முருகன், கழக மாணவரணி தலைவர் ஜெயபால், இளைஞர் அணி ஒன்றிய அமைப்பாளர் லோகராஜ் மற்றும் சுகாதாரத்துறை இயக்குனர் மற்றும் அலுவலர்கள், மருத்துவர்கள், கழக சார்பு அணிகளின் நிர்வாகிகள், ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஆனால் 20 லட்சம் கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் கம்பெனி 20 லேக்கு. அப்புறம் நான் பிடிச்சிட்டேன், ஓ ஒரு கம்பெனி 20 லேக் கொடுத்துட்டாங்களே, அடுத்து அதே லெட்டர் எடுத்து போய் இன்னொரு கம்பெனி, அவங்களே 20 லட்சம் கொடுத்தாங்க. நீங்க சார் நாங்களும் ஒரு 20 கொடுத்துறோம், ஏன்னா குறைச்சி கொடுத்தா மரியாதை இல்லை. ஒருத்தர் 100 ரூபா மொய் வச்சு நம்ம போகணும்னு நினைச்சிக்கோம், 101 ரூபாய் வைப்போம்ல, அதுதான் சைக்காலஜி. ஒரு கோடி வாங்கணும். 1 கோடி வாங்கி 600 கேமரா போட்டு எல்லா பஞ்சாயத்தையும் கேமரா, குறிப்பாக அந்த அரசூர் பஞ்சாயத்தில் 70 கேமரா ஒரு பஞ்சாயத்துக்கு போட்டு ஐஜி தலைமையில் வச்சு ஓப்பன் பண்ணோம். இதுக்கு எதுக்காக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட்டாக இந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணி நம்ம வந்து நல்ல போலீஸ் ஸ்டேஷன் சொல்லி சிஎம் கூப்பிட்டு எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தாரு. சிஎம் கூப்பிட்டு கொடுத்தாரு. அப்போ நம்ம ஒரு கீழ்மட்ட அதிகாரி தான் இருந்தாலும் கூட நம்ம நினைச்சா என்ன பண்ண முடியும் அப்படின்னு அதனோட தொடர்ச்சியாக பல்லடம் போட்டாங்க. பல்லடம் வந்தோடனே சார் ஞாபகம் தான் வந்துச்சு. ஏன்னா எனக்கு பல்லடத்துலேருந்து அதிகமாக அந்த அறிமுகமானது இவர் தான். அப்புறம் பல்லடத்துக்கு ஏதாவது பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 62 லட்ச ரூபா வாங்கி நம்ம கேமரா போட்டிருக்கோம். எல்லா பஞ்சாயத்துலையும் இருக்கும் பாருங்க, மெயின் ரோட்டில் இருக்கும். இன்னும் ஒரு 20 லட்ச ரூபா வாங்கி போட்டு முடிச்சுட்டு அடுத்து ஒரு கண்ட்ரோல் ரூம் இப்போ 27 லேக்கில் கட்ட போகிறோம் சிஎஸ்ஆர் ஃபண்டில். அதை ஒரு உயர்மட்ட அதிகாரி வச்சு ஓப்பன் பண்ண போகிறோம். உங்களுக்கு தகவலுக்கு தான் இந்த கேமரா போட்டிருக்கிறோங்கிற தகவல். சப்போஸ் இது ஏதாவது இப்போ இந்த திருட்டு பயலுக்குன்னு ஓரம் வந்தால் கூட கேட்டு கொஞ்சம் பண்ணாமல் இருப்பேன்ல, அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. இந்த வெறும் பெருமைக்காக இல்லை. உங்கள் அதாவது அதிகாரிகள் நினைச்சா பாசிட்டிவாக நிறைய பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கு. சில நேரங்கள் வந்து அரசு அதிகாரி செய்ய விஷயங்களை தவறு நடக்கிறது இயல்பு தான். அப்படின்னா மனிதனோட இயல்பு என்ன? தவறு இழைக்கிறது தான் மனிதனோட இயல்பு. தவறு, அந்த தவறை திரும்ப நடக்காம பார்த்துக்கிறது தான் மனிதனுடைய விஷயம், வேற ஒண்ணுமே இல்லை. ஒருவேளை அழகா நீங்க எல்லாமே புரிஞ்சுக்கிட்டீங்க சரிங்களா? வேற என்ன சார் சொல்லணும்?
இந்த சரி, ஸ்டேஷனுக்குள்ள வந்து கேமரா மட்டும் இல்லாமல் ரெண்டு செட்டெல்லாம் போட்டு எல்லாம் கூறக்கெல்லாம்
இல்லை, அது சார் சொல்லிட்டார். ரொம்ப பெருமையா நானே சொல்லிட்டா நல்லா இருக்கு, அது அவரு சொல்லிட்டார். அதனால என்ன, நான் வந்து சூலூர்ல இருந்துட்டு பல்லடம் ரொம்ப என்ன சொன்னாங்க என்கிட்ட, சார் சூலூர் மாதிரி மக்கள் அங்க இருக்க மாட்டாங்க, நீங்க 3.5 வருஷம் இருந்தீங்க, நாங்களாம் பாருங்க தாய் பிள்ளையா இருந்தோம், இப்ப சொன்னா நாங்க கேட்டுப்போம், பல்லடம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னேன். உண்மையிலே சொன்ன சொல்றேன். ஆனா அவங்க சொன்னதெல்லாம் பொய்யாக்கிட்டாங்க மக்கள். இங்க வந்து நான் 1 இயர் ஆச்சு, அதை விட நல்லா இருக்கு உண்மையிலே சொல்லுவேன். உங்களுக்கு எல்லாம் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சரிங்களா? மீண்டும் கோஆபரேட் பண்ணுங்க. நீங்க மைக் பிடிச்சி எனக்கு போட்டோ போடுங்க, நிச்சயம் நான் உங்களை ரசிப்பேன், வேற எந்த மாற்றமும் இல்லை.